ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறு படிக்கட்டு, அதாவது ஒரு இரநூறு படிக்கட்டு வச்சுக்கலாம். ஸோ ஏற ஏறி வரும்போது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு அறுநூறு படிக்கட்டுகள் வந்து ஓரளவுக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது தான் சம்பவமே, ஏன்டா ஏறுறோம் அப்படின்றகளுக்கு. ஸோ முருகனை பார்க்கணும் அப்படின்னா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாண்டாமல் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஸோ வந்ததுலேயே நான் இது வரைக்கும் ஏறின ஹீல்ஸ் டெம்பிளில் ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓதிமலை ஆண்டவன் தாங்க.
Welcome to Kadaikutty Vlogs.
So நம்மளோட சேனல் நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அன்னூருக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்க ஓதிமலை முருகன் டெம்பிள், அந்த கோயிலுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி போகிறோம். ஸோ இந்த கோயிலை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிகிட்டு இருந்த ஒரு கோயில். ஸோ என்னால் போக முடியாமல் ரொம்ப நாளாக இருந்த ஒரு கோயில் தான் இந்த கோயில். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சண்டே டைமில் இந்த கோயில் வந்து ஓப்பன் கிடையாது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா திங்கள் வந்து ஆஃப் டே ஓப்பனு, அப்புறம் டியூஸ்டே வந்து ஃபுல் டே ஓப்பனு, அப்புறம் ஃப்ரைடே, இந்த மூணு நாள் தான் ஓப்பனு. ஸோ நமக்கு வந்து சண்டே மட்டும்தான் லீவு. அந்த சண்டே மட்டும் நம்ம ட்ரை பண்ணுறதுனால நம்மளால் அந்த கோயிலுக்கு போக முடியாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து மே மாதம் லீவ் விட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம காலையிலே எழுந்திரிச்சு எப்போனாலும் போய்க்கலாம். ஸோ அதனால் இன்றைக்கி டியூஸ்டே நம்ம எந்திரிச்சு இந்த கோயில் நம்ம இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் வந்திருக்கோம். ஸோ டியூஸ்டே வந்து காலையில் ஆறு மணிக்கு ஓப்பன் அப்படின்றதுனால மலை ஏறுறதுக்கும் பெரிய சிரமமும் ஒன்றும் இருக்காது. ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோமா? ஸோ நம்ம இது வரைக்கும் போனதுலேயே ஒரு பெரிய மலை கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த கோயில் தான். ஸோ நம்ம இங்கிருந்தே பேச வேண்டியது இல்லை, நம்ம மலை ஏறும் போது நம்ம பேச வேண்டியதுக்கு நிறையா விஷயமே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பேக்ரவுண்டில் ஒரு மலை தெரியும். ஸோ ஒரு பெரிய மலை. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு படிக்கட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசல்ட் இருக்குது. ஸோ நம்ம போய் கவுண்ட் பண்ணி நம்மளும் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணி செட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ மலையை பார்த்த உடனே நமக்கு அந்த வைப் வந்து ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே இது பெரிய மலையாகவும் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக ஒரு ஆஞ்ச விநாயகர் என்ன கோயில் இது, சிவலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அதுவும் இதே மாதிரி ஒரு டாப் ரீல்ஸ் தான். ஸோ அது வந்து எனக்கு பயங்கர ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ இந்த மலை எனக்கு அந்தளவுக்கு பெரிய வைப்பை கொடுக்கும்னு நினைக்கிறேன். வந்தாச்சு, ஏறிடுவோமா? எந்த மலையுமே நான் ஏறும்போது ஏறணுமான்னு யோசிக்கவே இல்லை. இந்த மலையில் ஒரு இருபது படிக்கட்டு ஏறணுன்னு அந்த யோசனை எனக்கு வந்துருச்சுங்க. கீழே பாதி மலையில் என்ன தோணுது அப்படின்னா, கொஞ்சம் தான் டயர்டாக இருக்குன்னு தோணுது.
ஸோ நீங்கள் கூட்டத்தை மேலே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா மதிய டைமில் தான் வரணும். ஆனால் மதிய டைமில் வந்தீங்க அப்படின்னா உங்களால் மலை ஏறுறதுக்கான சாத்தியமே கிடையவே கிடையாது. ஸோ காலையில் டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும், ஆனால் ஏறுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு முந்நூறு படிக்கட்டு, அதாவது ஒரு இரநூறு படிக்கட்டு வச்சுக்கலாம். ஸோ ஏற ஏறி வரும்போது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆறுநூறு படிக்கட்டுகள் வந்து ஓரளவுக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது தான் சம்பவமே, ஏன்டா ஏறுறோம் அப்படின்றதுக்கு. ஸோ முருகனை பார்க்கணும் அப்படின்னா இவ்வளோ பெரிய கஷ்டத்தை தாண்டாமல் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஸோ வந்ததுலேயே நான் இது வரைக்கும் ஏறின ஹில்ஸ் டெம்பிளில் ஒரு பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓதிமலை ஆண்டவன் தாங்க. இந்த மலை வந்து இறங்கும் போது கொஞ்சம் கூட சலிக்கவே இல்லைங்க, ஏறுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட அந்த டயர்ட்னஸே தெரியல இறங்கும் போது, ரொம்ப ஜாலியாக இறங்குற மாதிரி இருக்குது. ஆனால் ஏறும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மேக்ஸிமம் காலையில் டைம்லேயே ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.